ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண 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 பவ.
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 ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் புஜண்ட தேவாய நம.
ஓம் புஜண்ட தேவாய நம.
ஓம் திருவள்ளுவர் தேவாய நம.
ஓம் திருவள்ளுவர் தேவாய நம.
ஓம் கஞ்சமலை தேவாய நம.
ஓம் கஞ்சமலை தேவாய நம.
ஓம் இடைக்காடர் தேவாய நம.
ஓம் இடைக்காடர் தேவாய நம.
ஓம் கோரக்கர் தேவாய நம.
ஓம் கோரக்கர் தேவாய நம.
ஓம் ரோமரிஷி தேவாய நம.
ஓம் ரோமரிஷி தேவாய நம.
ஓம் கொங்கணீஸ்வராய நம.
ஓம் கொங்கணேஸ்வராய நம.
ஓம் சிவவாக்கியார் தேவாய நம.
ஓம் சிவவாக்கியார் தேவாய நம.
ஓம் போகர் தேவாய நம.
ஓம் போகர் தேவாய நம.
ஓம் ஔவையார் தேவாய நம.
ஓம் ஔவையார் தேவாய நம.
ஓம் திருநாவுக்கரசர் தேவாய நம.
ஓம் திருநாவுக்கரசர் தேவாய நம.
ஓம் அருணகிரிநாதர் தேவாய நம.
ஓம் அருணகிரிநாதர் தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஓம் சரவண ஜோதி முருகா போற்றி.
ஓம் சரவண ஜோதி முருகா போற்றி.
ஓம் சரவண ஜோதி அரங்கா போற்றி.
ஓம் சரவண ஜோதி அரங்கா போற்றி.
ஓம் சரவண ஜோதி முருகா போற்றி.
ஓம் சரவண ஜோதி முருகா போற்றி.
ஓம் சரவண ஜோதி அரங்கா போற்றி.
ஓம் சரவண ஜோதி அரங்கா போற்றி.
ஓம் சரவண ஜோதி முருகா போற்றி.
ஓம் சரவண ஜோதி முருகா போற்றி.
ஓம் சரவண ஜோதி அரங்கா போற்றி.
ஓம் சரவண ஜோதி அரங்கா போற்றி.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
பல கோடி ஜென்மங்கள் எடுத்து
பல கோடி ஜென்மங்கள் எடுத்து அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்திலே நோயாகவும் பகையாகவும் கடனாகவும் இன்னும் பல்வேறு வகைகளில் துன்பங்களாக வந்து கொண்டுள்ளது.
அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்திலே நோயாகவும் பகையாகவும் கடனாகவும் இன்னும் பல்வேறு வகைகளில் துன்பங்களாக வந்து கொண்டுள்ளது. முருகா என்று சொல்லுவதற்கு
முருகா என்று சொல்வதற்கு மூன்று கோடி ஜென்மங்களில் புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும் என்பதை குருநாதா
மூன்று கோடி ஜென்மங்களில் புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும் என்பதை குருநாதா உங்களின் உபதேசத்தின் வழி
உங்களின் உபதேசத்தின் வழி
நாங்கள் உணர்ந்து கொண்டோம் தாயே.
நாங்கள் உணர்ந்து கொண்டோம் தாயே.
அப்படி செய்த புண்ணியத்தின் விளைவாக
அப்படி செய்த புண்ணியத்தின் விளைவாக ஓங்காரக்குடில் ஆசானை தரிசனம் செய்வதற்கும் ஆசி பெறுவதற்கும் தொண்டு செய்வதற்கும் வாய்ப்பு கிட்டியுள்ளது தாயே.
ஓம்கார குடிலாசானை தரிசனம் செய்வதற்கும் ஆசி பெறுவதற்கும் தொண்டு செய்வதற்கும் வாய்ப்பு கிட்டியுள்ளது தாயே. குருநாதா, நீங்கள் அருவமாக இருந்தாலும்
குருநாதா, நீங்கள் அருவமாக இருந்தாலும் எங்களை காத்து ரட்சிக்க வேண்டுகிறோம் தாயே.
எங்களை காத்து ரட்சிக்க வேண்டுகிறோம் தாயே. உலகினில் எங்களை காக்க யாரும் இல்லை தாயே.
உலகினில் எங்களை காக்க யாரும் இல்லை தாயே.
உங்களையே நம்பி வந்த பாவிகள் தாயே, நீங்களோ புண்ணியவான், புண்ணியவானுக்கெல்லாம் புண்ணியவான்.
உங்களையே நம்பி வந்த பாவிகள் தாயே, நீங்களோ புண்ணியவான், புண்ணியவானுக்கெல்லாம் புண்ணியவான்.
இந்த பாவிகளையும் ஒரு பார்வை பார்த்து
இந்த பாவிகளையும் ஒரு பார்வை பார்த்து எங்களை குற்றங்களை மன்னித்து
எங்கள் குற்றங்களை மன்னித்து உங்களுக்கு கொத்தடிமைகளாக இருந்து
உங்களுக்கு கொத்தடிமைகளாக இருந்து தொண்டு செய்து ஜென்மம் கடைத்தேற
தொண்டு செய்து ஜென்மம் கடைத்தேற எங்களுக்கு கருணை காட்டுங்கள் தாயே.
எங்களுக்கு கருணை காட்டுங்கள் தாயே.
அரங்கா, நீங்கள் மா சமாதி அடைந்துவிட்ட பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த கணத்திலும் உங்களையே நினைத்து உங்கள் தொண்டினை சிறமேற்கொண்டு செவ்வனே செய்வதற்கு எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம் தாயே.
அரங்கா, நீங்கள் மகா சமாதி அடைந்துவிட்ட பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த கணத்திலும் உங்களையே நினைத்து உங்கள் தொண்டினை சிறமேற்கொண்டு செவ்வனே செய்வதற்கு எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம் தாயே.
உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத அற்புதமான மகா குரு வாய்த்த புண்ணியர்கள் தாயே.
உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத அற்புதமான மகாகுரு வாய்த்த புண்ணியர்கள் தாயே.
நாங்கள் யாவரும் உங்களின் கொள்கைப்படி புண்ணியவான்கள் தாயே.
நாங்கள் யாவரும் உங்களின் கொள்கைப்படி புண்ணியவான்கள் தாயே.
அதனால்தான் உங்களை தரிசனம் செய்வதற்கும்
அதனால்தான் உங்களை தரிசனம் செய்வதற்கும்
எங்கெங்கோ அலைந்து திரிந்து
எங்கெங்கோ அலைந்து திரிந்து எப்படி எப்படியோ வாழ்ந்து இறுதியில்
எப்படி எப்படியோ வாழ்ந்து இறுதியில் செய்த புண்ணியத்தின் விளைவாகவும்
செய்த புண்ணியத்தின் விளைவாகவும் பல ஜென்மத்தில் உங்களுக்கு செய்த தொண்டின் விளைவாகவும் இந்த ஜென்மத்திலே எங்களுக்கு
பல ஜென்மத்தில் உங்களுக்கு செய்த தொண்டின் விளைவாகவும் இந்த ஜென்மத்திலே எங்களுக்கு இப்படி ஓர் வாய்ப்பு கிட்டியுள்ளது தாயே.
இப்படி ஒரு வாய்ப்பு கிட்டியுள்ளது தாயே.
இதனை தொட்டு நாங்களும் எங்களுடைய குடும்பத்தார்களும் அனைவருடைய ஜென்மமும் கடைத்தேற
இதனை தொட்டு நாங்களும் எங்களுடைய குடும்பத்தார்களும் அனைவருடைய ஜென்மமும் கடைத்தேற அருள் செய்யுங்கள் தாயே.
அருள் செய்யுங்கள் தாயே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்த கடம்பனுக்கு, கார்மயில் வாகனனுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
நற்பவி ஓம் சண்முகாய நம.
நற்பவி ஓம் சண்முகாய நம.
நற்பவி ஓம் அகத்தீசாய நம.
நற்பவி ஓம் அகத்தீசாய நம.
நற்பவி ஓம் ராமலிங்க தேவாய நம.
நற்பவி ஓம் ராமலிங்க தேவாய நம.
நற்பவி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
நற்பவி ஓம் ஆறுமுக மகாதேசிகாய நம.
ஓம் முருகா, ஓம் அரங்கா, எனக்குள்ளே நீர் இருக்க, உனக்குள்ளே நான் இருக்க, எங்கள் மனதில் வேண்டுகோ வேண்டுகோள்கள் யாவும் ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே.
ஓம் முருகா, ஓம் அரங்கா, எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்க, எங்கள் மனதில் வேண்டுகோள்கள் யாவும் ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே.
எங்கள் குணக்கேடுகள் யாவும் நீங்கி
எங்கள் குணக்கேடுகள் யாவும் நீங்கி இன்புற்று வாழ
இன்புற்று வாழ வரமருள்வாய் பரிபூரணமே,
வரமருள்வாய் பரிபூர்ணமே, வரமருள்வாய் பரிபூர்ணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே. குருவே சரணம், குருவே துணை.
குருவே சரணம், குருவே துணை.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
முருகா.
முருகா.
நாளைக்கு மட்டும் மதுரையில் என்னாச்சு? நாளைக்கு அன்னதானம் முடிச்சு காலையில்.